Hi hello வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனந்த், அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம், நெமிலி தாலுக்கா, கண்டிகைன்ற வில்லேஜு. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் வந்து யூடியூப் வீடியோ பார்த்துட்டு நம்மளை தேடி வந்திருந்தார். அவர் வந்த உடனே நம்ம சைட்லாம் விசிட் பண்ணிவிட்டு 2-3 நம்ம கட்டிகிட்டு இருக்க பில்டிங்கை வந்து விசிட் பண்ணார்.
வெளியூர் வெளியூர் ஆளு.
அதோட எஸ்பிகேல ஒரு 2-3 பில்டிங் பண்ணியிருந்தோம். அந்த பில்டிங்லாம் வந்து பார்த்துருந்தாரு. எல்லாத்தையும் பார்த்துட்டு அவருக்கு திருப்தியாக இருந்ததுனால நம்மக்கிட்ட அட்வான்ஸ் கொடுத்தாரு. கொடுத்து ஒரு 2 மாதம் ஆகுது. நம்மளும் பிரிக்ஸை ரெடி பண்ணிட்டோம். இப்போ 2 மாதம் கழித்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அவுட்ரு வால் ஃபுல்லாகவே வந்து நம்ம 9 இன்ச்சில் லே பண்ணிவிட்டு இன்னர் வால்லாம் 6 இன்ச்சில் போட போகிறோம். இது வீடு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிழக்கு பார்த்த வாசல், ஒரு 20க்கு 36 வீட்டோட சைஸு, நீட் வாட்டமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சன் வரப்போகுது. ஃப்ரண்ட்டில் வந்து போர்ட்டிகோ பக்கத்துலேயே வந்து ஸ்டெப்ஸ் வரும் மேலே மாடிக்கு போகிறதுக்கு. நம்ம இந்த வீடை பற்றி ஃபுல்லாக அடுத்தடுத்து டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம மேஸ்திரி லே பண்ணிகிட்டு இருக்கிறது ஒரு பெட்ரூம். இது பெட்ரூமில் நின்றுட்டு தான் இப்போ லே பண்ணிகிட்டு இருக்காப்புல. நீங்கள் அடுத்தடுத்து வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு லே பண்ணுறதுல தெரியும் எது எது பெட்ரூமு, எது ஹாலு, எது கிச்சனுன்றது இப்போ உங்களுக்கு தெரியாது. இப்போ வந்து பேஸை மட்டும் கஸ்டமர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம வந்து பில்த்து பீம் போட்டுட்டு செங்கல்லால் பேஸை ஆஷ் பண்ணி நம்ம பாறை மண்ணு கொட்டி கூராடி 1.5 ஜல்லி தட்டலை. அவர் 1.5 ஜல்லி அப்புறமா தட்டிடுங்க, நீங்கள் லே பண்ணி கொடுங்கன்னு சொன்னார். சரி ஓகே, நம்ம லே பண்ணி கொடுத்துடலாம், அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்கள் பண்ணி தரேன்னு சொல்லிட்டோம். நம்ம வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், போயிட்டுருக்கு. இது வந்து அங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து ஸ்பேஸ் கம்மி, 20 அடி தான் அப்படின்றதுனால நம்ம வந்து இன்னர் ஃபுல்லாகவே 6 இன்ச் தான் யூஸ் பண்ணுறோம். அவுட்ரு மட்டும் 9 இன்ச் யூஸ் பண்ணுறோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு லிண்டில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேஸில் லே பண்ணி கொடுத்துருவோம். லிண்டிலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸில் லே பண்ணி கொடுத்துருவோம். அதிகபட்சம் 5 டேஸ் தான். இது பார்த்தீங்கன்னா 20க்கு 36, கிட்டத்தட்ட ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட் தான் வருது. பண்ணி கொடுத்துடலாம். ஒரு சில கஸ்டமர்லாம் காஞ்சிபுரத்துலேருந்துலாம் கால் பண்ணியிருக்கீங்க. காஞ்சிபுரத்துலேருந்து பண்ணவங்கலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் பக்கமாக தாங்க இருக்கும். நீங்கள் போய் இந்த சைட்லாம் பார்க்கலாம், கஸ்டமர்கிட்டையும் பேசலாம். அதே மாதிரி திருவள்ளூர் கஸ்டமரு, அதுக்கு பக்கத்தில் நீங்கள் வந்து இந்த ஸ்ரீபெரும்புந்தூர் இவங்கெல்லாம் கொஞ்சம் பக்கமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்லேருந்தே வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து அரக்கோணம் போகிற ரோட்டில் பல்லூருன்ற ஒரு வில்லேஜ் இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கிலோமீட்டரில் கண்டிகை, அந்த ஏரியாவில் இது பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த சரௌண்டிங்கில் யாருன்னா கஸ்டமர் இருந்ததுன்னா போய் பாருங்கள். நீங்கள் பிரிக்ஸ் எப்படி இருக்குன்னா எதுன்னு குவாலிட்டிலாம் பாருங்கள், வீடு எப்படி பண்ணிகிட்ருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி கஸ்டமர்கிட்டையும் நீங்கள் வந்து எல்லா டீட்டெயிலாக எல்லாத்தையும் கேளுங்க. ஏன்னா இவர் கஸ்டமர் வந்து நம்ம ரொம்ப நாளாக நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சைட்லாம் விசிட் பண்ணி பார்த்துட்டு லோக்கலில் நம்ம பண்ணிகிட்ருக்க வீடு எல்லாமே பார்த்தாரு. பார்த்துட்டு அவருக்கு திருப்தியாக இருந்ததுனால தான் நம்மக்கிட்ட அட்வான்ஸ் கொடுத்து பண்ணிகிட்ருக்காரு. அது மாதிரி உங்களுக்கு வீடியோ ஆரம்பத்தில் வந்து அவர் அட்வான்ஸ் கொடுத்து 2 மாதம் ஆகுதுன்னு சொன்னேன். நம்ம வந்து பிரிக்ஸில் ரெடி பண்ணுறதுக்காக 2 மாதம் லேட் ஆகலைங்க. அவர் அட்வான்ஸ் கொடுத்துட்டு அவர் வந்து கவர்மெண்ட் ஸ்கீமில் வீடு பண்ணலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தார். அந்த ஸ்கீமுக்காக வெயிட் பண்ணியிருந்தார். நம்ம பிரிக்ஸ் பார்த்தீங்கன்னா 1 வீக்கில் 10 டேஸ்லேயே நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதனால் வந்து நம்மளோட மிஸ்டேக் இல்லை. அவர் அந்த ஸ்கீமுக்காக வெயிட் பண்ணியிருந்தார். அப்புறம் அந்த ஸ்கீம் வந்து வரலன்னு சொன்னார். அவர் சொந்த காசு போட்டு தான் பண்ணிகிட்ருக்காரு. நம்மளும் அவருக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்கட்டும்ன்ட்டு நம்ம வந்து லேயிங் காஸ்ட்லேயும் சரி, நம்ம பிரிக்ஸு டெலிவரி காஸ்ட்லேயும் சரி, முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன பெஸ்ட்டாக பண்ணித்தர முடியுமோ அதை பண்ணி கொடுத்தோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு ஒன்று பண்ணியிருந்தோம், ஒரு 20க்கு 30. அதில் நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, சரி 20 அடி அகலம் வைக்கிறாங்களே, அதில் என்ன ஸ்பேஸ் கிடைக்கும், அது எப்படி சார் ரூம் பிரிக்க முடியும் அப்படி இப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு என்னென்னா இப்போ இவரும் இதே தான் வச்சுருக்காரு. 20க்கு 36 வச்சுருக்காரு. 20 அடி அகலம்னும் போதுங்க ஒரு 2 முக்கால் சென்டர் ஒரு 6, 2 அடி உங்களுக்கு போயிடும், 18 அடி தான் கிடைக்கும். இப்போ இவர் பார்த்தீங்கன்னா 18 அடியை வந்து ஹால் வந்து உங்களுக்கு வந்து 24க்கு 9, கிச்சன் பார்த்தீங்கன்னா 7க்கு 9, பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 17க்கு 9. உள்கூடு உங்களுக்கு 9 அடி தான் அகலத்தில் கிடைக்கும். நீட்டில் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நீட்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ரூமே வந்து 17க்கு 9 அது மாதிரி வச்சுருக்காரு. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து போர்ட்டிகோ ஃப்ரண்ட்டில் போர்ட்டிகோ வந்து 10க்கு 20 போர்ட்டிகோ வந்துடும். அதில் வந்து உங்களுக்கு உள்ளே நுழைஞ்ச உடனே லெஃப்ட் சைடில் ஸ்டெப்ஸ் வச்சுட்டு வைக்கிறாரு. இது மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காரு கஸ்டமரு. உங்களுக்கு இப்போ பார்த்தா தெரியாது, உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு ரூம் பார்ட்டிஷன்லாம் பிரிக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு வேறு எதனா டவுட்டு இருக்குது அப்படின்னா கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு டவுட்டு கிளியர் பண்ணலாம். ஒரு சில கஸ்டமர் வந்து சார் அவுட்ரு ஃபுல்லாகவே எனக்கு 6 இன்ச்சில் பண்ணி கொடுன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக பண்ணி தரலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் இடம் இருக்குதுன்னா நீங்கள் 9 இன்ச்சில் பண்ணுங்கள். இடம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் 6 இன்ச்லேயே பண்ணுங்கள். நாங்களும் 6 இன்ச்லேயே உங்களுக்கு லே பண்ணி கொடுக்குறோம். இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது, பண்ணி தரலாம் தாராளமாக. நீங்கள் முறையாக லே பண்ணி முடிச்சுட்டு பாயிண்டிங் கரெக்டாக பார்த்துட்டு டேம் ப்ரூஃப் அடித்து ஃபினிஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன லீக்கேஜ் கூட வராதுங்க, நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டியதில்லை. இப்போ நம்ம கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு கஸ்டமர் வந்து சார் 650 ஸ்கொயர் ஃபீட்ஸ்க்கு எவ்வளோ பிரிக்ஸ் பிடிக்கும் சார், அது எனக்கு டீட்டெயில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து நீங்கள் வந்து இவர் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 720 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு பண்ணியிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரே பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் இதான் பண்ணியிருக்காரு. ஒரு சில கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நீங்கள் 720 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2 பெட்ரூம் வச்சு கிச்சன் ஹால்லாம் வச்சு பண்ணுவாங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2800 பிரிக்ஸ் தான் டோட்டலாக பிடிக்குது. நீங்கள் பெட்ரூம் இன்னொன்று எக்ஸ்ட்ரா வைக்கும்போது உங்களுக்கு 3000, 3000, 3100 அது மாதிரி கல் பிடிக்கும். அதே மாதிரி இப்போ இவர் பண்ணியிருக்க இதில் வந்து அட்டாச் பாத்ரூம் வரல. நீங்கள் ஒரு சில கஸ்டமர் உள்ளே அட்டாச் பாத்ரூம் 1க்கு 2 அட்டாச் பாத்ரூம் கூட போடுவாங்க. நீங்கள் அதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 200 கல் அதிகமாக பிடிக்கலாம். அதனால் வந்து நீங்கள் வெறும் சார் 650 இது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ கல் பிடிக்கும்னு கேட்டாலாம் சொல்லவே முடியாது, வாய்ப்பே இல்லை. உங்களுக்குன்னு ஒரு பிளான் இருக்கும், ஒரு ஸ்கெட்ச் வச்சுருப்பீங்க, அதை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சார் இந்த வீட்டுக்கு எவ்வளோ பிடிக்குன்னு கேளுங்க, அப்போ நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். அதனால் வந்து நீங்கள் சும்மா நெட்லேருந்து ஒரு இது பார்த்துட்டு அதிலேருந்து அப்படியே கேட்டிங்கன்னா ஆன்சர் பண்ண முடியாதுங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி அளவில் இவ்வளோ பெரிய வீடு கட்ட போகிறேன், இதுக்கு எவ்வளோ பிரிக்ஸ் பிடிக்குன்னு கேட்டால் கரெக்டாக உங்களுக்கு சொல்லலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் என்ன கேட்டார்னா, சார் எனக்கு வந்து ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கட்டினா எவ்வளோ பட்ஜெட், எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஒரு கொட்டேஷன் கொடுங்கன்னு கேட்குறாரு. நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுல் பில்டிங் நம்ம பண்ணுறது இல்லைங்க. பேஸ் மட்டும் கஸ்டமர் பேஸ் போட்டு கொடுத்துட்டாங்கன்னா பேஸ்லேருந்து நம்ம ரூஃப் மட்டும் லே பண்ணி கொடுக்குறோங்க. இந்த ஒர்க்கு தான் பண்ணுறோம். ஃபுல் பில்டிங் நம்ம பண்ணுறது இல்லை. அப்படி நீங்கள் வந்து ஒரு சும்மா ஜஸ்ட் ஒரு பட்ஜெட் கேட்குறீங்கன்னா என்னோடய ஐடியா, உங்களோட ஐடியாவுக்காக நான் சொல்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு 1.5 லட்ச ரூபா ஒரு சதுரத்துக்கு வருங்க. ஒரு 6 சதுர வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 9 லட்ச ரூபா, 8லேருந்து 9 லட்ச ரூபா பட்ஜெட்டில் கண்டிப்பாக வருங்க. அது வந்து ஒரு இடத்துக்கு இடம் வேறுபடும். அது வந்து நம்ம அக்யூரேட்டாலாம் சொல்ல முடியாது. ஒருத்தர் வந்து 8 லட்சத்தில் கட்டலாம், இன்னொருத்தர் 8.5 லட்சம் கட்டலாம். அதனால் வந்து முன்ன பின்ன வேறுபடும். இதுதான் டிஃப்ரெண்ட்டுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு பெட்ரூமுங்க. பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு 4க்கு 3 ஒரு ஜன்னல், ஒரே ஒரு ஜன்னல். அப்படியே நம்ம பெட்ரூம்லேருந்து வெளியே வந்தால் ஹாலு. ஹாலில் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் போகிறதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது, வாசல் இருக்குது. ஃப்ரண்ட்லேயும் ஒரு வாசல் இருக்குது. நம்ம ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா 4க்கு 3 ஒரு ஜன்னல். இதில் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன் ஒன்று, உள்ளே நுழைஞ்சோன்னா லெஃப்ட் சைடில் கிச்சனு, ஃப்ரண்ட்டில் வந்து போர்ட்டிகோ, போர்ட்டிகோ பக்கத்தில் ரைட் சைடில் ஸ்டெப்ஸு. இது நம்ம வந்து ஃபஸ்ட்டு டே ஒர்க்குங்க. இவ்வளோ தான் நம்ம ஃபஸ்ட் டே ஒர்க்கு பண்ணிகிட்ருக்கோம். முடிய போகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த அடுத்த வீடியோ வந்துட்டுருக்கோம். இன்டர்லாக்கை பற்றி தெரிஞ்சுக்கணும் ஐடியா இருக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல வீடியோ வந்துட்டுருக்கோம். நீங்கள் பாருங்கள், பார்த்து எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுங்க. இப்போ இல்லைனாலும் எப்போ இருந்தாலும் யூஸ் ஆகும். ஜஸ்ட்டு நம்ம என்னென்னமோ வீடியோஸ் பார்க்குறோம், ரீல்ஸ் பார்க்குறோம், எல்லாமே டைம் வேஸ்ட்டு தான். இது வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள், பார்த்து ஒரு தெரிஞ்சு வச்சுங்க. நம்ம ஃப்யூச்சரில் ஒரு வீடோ காம்பவுண்ட் வாலோ ஏதோ ஷெட்டோ குடோன் ஏதோ ஒன்று பண்ணுறோன்னா அப்போ உங்களுக்கு வந்து இன்டர்லாக்கு பெஸ்ட்டு, ஒரு பெஸ்ட்டான மெத்தடாக இருக்கும். நீங்கள் இன்டர்லாக் யூஸ் பண்ணலாம்.
அப்போ கண்டிப்பாக என்னை கூப்பிடுங்க. நான் உங்களுக்கு நீங்கள் எந்த ஏரியாவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன். இந்த சைட்டை பார்த்தீங்கன்னா 100லேருந்து 110 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நம்ம டெலிவரி கொடுத்தது இல்லாமல் ஆளையும் அமுச்சு நம்மளே லே பண்ணி கொடுக்குறோம். கஸ்டமருக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. பக்கவாக நம்ம சொன்ன மாதிரி லே பண்ணி கொடுத்துட்டு வெளியே வரலாம். உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக டிஸ்பிளேல தர நம்பருக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக எப்போ இருந்தாலும் கூப்பிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள், யார் கேட்டாலும் சொல்லுங்கள், நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாம். நம்ம கஸ்டமர் நேம் பார்த்தீங்கன்னா மகேந்திரன், கண்டிகை வில்லேஜோட விவசாயி. நல்ல ஒரு தங்கமான மனசுள்ள ஒரு கஸ்டமருங்க. அவர்கிட்ட பேசுனீங்கன்னா தெரியும். அதே மாதிரி அவரோட மனசுக்கு ஏற்ற மாதிரி வீடும் நல்லா வந்துட்டுருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி வந்து அவர் அடுத்தது வாசகர்லாம் உட்டில் வைக்கிறாரா, இல்லை ஸ்டீல் டோர் பண்ணுறாங்களா, இல்லை வந்து நம்ம இன்னரில் பூச போகிறாரா, இல்லை டைரெக்ட் பட்டி பார்க்க போகிறாருங்களா, இல்லை அவுட்டரில் பூச போகிறாரா, எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ ஃபினிஷிங் வரையும் போடுவோங்க. கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட டவுட் எதாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. நம்ம வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுறேன். இப்போ நம்ம ஏற்கனவே போட்டிருக்க வீட்லேயே இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு 20க்கு 30, 20க்கு 20 அந்த மாதிரி சைஸில் தான் வீடு போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா 20க்கு 36. இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வில்லேஜுன்றதுனால பாத்ரூம் வந்து நம்ம உள்ளே வைக்கக்கூடாதுங்க, வெளியில் தான் இருக்கணும்னு சொல்கிறதுக்காக அட்டாச் பாத்ரூம் வேணான்னு சொல்லிட்டு பேக் சைடில் பாத்ரூம் பண்ணுறாரு அவர். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய ஏரியா இருந்தும் உள்ளே பாத்ரூம் கிடையாது, வெளியே தான் பாத்ரூம் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கார். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 2 நாள் ஒர்க்குங்க. நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். இது மாதிரி உங்களுக்கு வந்து வேலை குயிக்காக ஆகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் எங்களுக்கு வேலை கொடுத்த உடனே நீங்கள் பேஸு 1.5 ஜல்லி தட்டிட்டு பேஸ் போடும்போது நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா வண்டி போய் நிற்கிற மாதிரி உங்கள் மண்ணு கிண்ணு சைடில் கொட்டாமல் வண்டி பக்கத்தில் நிற்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நாங்கள் வண்டி பக்கத்துலேயே விட்டு உங்களுக்கு உள்ளே பேஸ் உள்ளே இது மாதிரி பிரிக்ஸை அடிக்கிட்டோம்னா உங்களுக்கு வேலை ரொம்ப குயிக்காக ஓடுங்க. உங்களுக்கும் செலவு மிச்சமாகும். இது மாதிரி உங்களுக்கு வேலை ரொம்ப குயிக்காக வேகமாக ஓடும். ஸோ வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிங்க. Thank you நண்பர்களே. நம்ம அடுத்தடுத்து உங்களுக்காக வீடியோ நிறைய போடுவேன், கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you நண்பர்களே.